இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பு, நம்ம சுவடிகளை வந்து ஒரு வகையில் பாதுகாக்க செய்யலாம். அதனால் அந்த தேசிய சுவடிகள் பாதுகாப்புக்கு தொடர்ந்து இன்றைக்கு தஞ்சை Tamil பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் அவர்கள் Tamil சுவடிகளை பாதுகாக்க வேண்டும் என்று தனியாகவே ஒரு திட்டம் ஏற்படுத்தி Tamil பல்கலைக்கழகத்துடைய பணியாளர்கள் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கு சென்று சுவடிகள் எங்கெங்கெல்லாம் இருக்கு என்று தரவு தேர்ந்து அந்த சுவடிகளை அன்பளிப்பாக கொடுங்கள் என்று கேட்கிறார்கள். அப்படி கொடுக்க விருப்பம் இல்லையா அதற்கு டிஜிட்டலைசேஷன் முறையில் அதை பதிவு செய்து இன்றைக்கு ஒரு பாதுகாக்கக்கூடிய திட்டத்தை அவர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் கூடிய விரைவில் இந்த திட்டங்கள் மூலமாக நம்மளுடைய அனைத்து களஞ்சியமும் பாதுகாக்கப்படும் என்று ஒரு நம்பிக்கை. அதுக்கு நாமும் எல்லாமும் சேர்ந்திருந்தால் தான். ஏன்னா மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு இல்லாததுனால தான் அந்த சுவடிகள் இருந்தால் கூட யார்கிட்டம் கேட்டாலும் இந்த சுவடிகள் மூலமாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு புதையல் கிடைக்கும் என்று அதில் புதையலுடைய தகவல் கிடைக்கிறங்கிறதுக்காக யாருக்கும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதில் மருத்துவமாக இருக்கலாம் அல்லது ஜோதிடமாக இருக்கலாம், எது இருந்தாலும் அவங்களுக்கு தெரியாதனால இருக்குது. இன்றைக்கு ஓரளவு அது மாறுபட்டு இருக்கிறது. அட்லீஸ்ட் இது என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நாங்களும் பல வகையில் வந்து நீங்கள் கொடுக்க வேணாம், அட்லீஸ்ட் எப்படி பாதுகாக்கணுங்கிறதுக்காக நாங்கள் சொல்லக்கூடிய முறையாவது நீங்கள் செய்யுங்கிற முறையில், இல்லை நீங்கள் நேராக கொண்டு வாங்க, நாங்களே பாதுகாத்து உங்கள் கையில் கொடுக்குறோம் அப்படிங்கிற முறையில் இன்றைக்கு அந்த திட்டங்கள்லாம் இந்த நூலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது.
நாடி ஜோசியத்துக்காக இப்போல்லாம் வைத்தீஸ்வரன் கோயில் போல பெரும்பாலான இடங்கள்ல இப்போ இன்ஸ்டண்ட்டாக எழுதி தராங்க. ஒரு டிவியில் ஒரு செய்தி வந்துருந்தது.
எதுங்க?
நாடி ஜோசியம் அதுக்கு போன்றதுக்கெல்லாம், அதாவது நம்மளை பற்றி இன்ஸ்டண்ட்டாக இப்போ எழுதி கொடுத்து இது 100 ஆண்டு 1000 ஆண்டு முன்னாடி எழுதி வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
ஆமாங்க.
இப்போ அந்த மாதிரி இப்போ நவீனப்படுத்தி எழுதும்போது
இது வந்து மக்களை ஏமாற்றுவதற்காக செய்யக்கூடிய ஒரு சில வேலைகள் அது வந்து இருக்கிறது.
ஒத்துக்கிறேன்.
ஏன்னா மக்கள் வந்து ஓலைச்சுவடி என்றாலே ஒரு சாதாரண ஜோதிடத்தை விட அவர் கையில் ஒரு ஓலை இருந்தால் அந்த அந்த ஜோதிடர் வந்து மிகவும் திறமைசாலி என்று நம்மளுடைய நாமளா சிந்திச்சுக்கிறோம். அந்த முறையில் அவங்களுக்கு காசு பிரிக்கணுங்கிறதுக்காகவே அந்த மாதிரி இருக்கு.
இல்லை
ஆனால் அது வந்து ஒரு சில ஊரில் வந்து சில பேர் எழுதி கொடுக்குறாங்க. எழுதி கொடுக்கறதுல ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இன்றைக்கு எழுத்துக்கும் அன்றைக்கு எழுத்துக்கும் வித்தியாசம் ஏற்படும். அந்த ஓலையை பார்த்தோம்னாலும் நமக்கு தெரியும்.
இல்லை இல்லை நான் அது ஒத்துக்கிறேன் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த மாதிரி பழைய ஓலைச்சுவடி இந்த மாதிரி புதிய ஆட்கள் மூலமாக புதுப்பிச்சுக்கலாம் இல்லையான்னு கேட்குறேன்.
அது ஓலைச்சுவடி பார்த்தோம்னால ஒவ்வொரு நூற்றாண்டுக்கும் எழுத்து வந்து மாறுபடும், எழுத்து மாறுபடும், பக்கங்கள் போடக்கூடிய முறை மாறுபடும், நடைமுறையை மாறுபடும். இதை கொண்டு வந்து நம்ம செய்துக்கலாம். எவ்வளவுதான் காப்பி பண்ணினா கூட, பழைய சுவடிகளை நான் காப்பி பண்ணா கூட நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய ஒரு சில வார்த்தைகளாவது அங்கே உள்ள போயிடும். அது இன்றைக்கு இருக்கக்கூடிய கடிகாரம் அப்படின்னு ஒன்றும் இல்லையா, ஒரு ஃபேக் மேனஸ்கிரிப்ட் எங்கிட்ட வந்தது, நானுமே பார்த்தேன். அதுல வந்து கணிப்பொறிங்கிற வார்த்தை வந்துடுது. இந்த கணிப்பொறிங்கிற வார்த்தை சமீப காலத்தில் ஏற்பட்டது. இது வந்து பில்கேட்டுக்கு ஒரு நாடி ஜோதிடம் எழுதப்பட்ட ஒரு சுடி. இது வந்து ஓப்பனாக நான் சொல்லிட்டேன், அது மறைக்க முடியாது. இது மாதிரி ஒரு ஃபேக் இதெல்லாம் நீங்கள் ஏமாற்றுவதற்காக சில இதெல்லாம் நடைபெறுகிறதுங்கிறது எல்லாருமே தெரிஞ்சதுதான். இருந்தாலும் அது வெளியில் நம்ம யாரும் சொல்ல முடியாத ஒரு இது.
ஒரு சின்ன அதிகப்படியாக பேசுவதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஐயா கேட்டுவது போல நானும் ஒரு நாடி ஜோதிடர் என்பவரிடம் அணுகினேன்.
சரிங்க.
அவர் அந்த நாடி ஜோதிடம் சொல்லும்பொழுது எந்த விதமான தகவலும் சொல்லாத சொல்லும் பொழுது அவர் என்னிடம் உட்கார வச்சு, நம்ம Tamil மொழியுடைய தொன்மை என்ற அடிப்படையில் செம்மொழி என்று பேசுகின்றோம் அல்லவா? அதுபோல நம்ம ஒரு பெயருக்கே வேறு வேறு விதமான பெயர்கள் இருக்கின்றன. அவர் என்ன செய்கிறார்னு சொன்னால், ஏதேனும் ஒரு ஓலையை எடுத்து அதில் இருக்கக்கூடிய பெயரை படிக்கின்றார். நம்மளுடைய பெயருக்கு ஒத்த மாதிரி வார்த்தைகள் அதில் வந்தால் இதான் வந்திருக்கா அப்படின்னு கேட்குறாரு. நாம் அது வந்திருக்குன்னு சொன்னோம்னு சொன்னால் உடனே நம்மளுடைய தகப்பனார் பெயர் ஒரு நம்மளுடைய தமிழுடைய செம்மொழியினுடைய இந்த மற்ற மொழிகளிலே ஒரு சொல் ஒரு பொருளுக்கு ஒரு சொற்கள் மட்டுமே உள்ளது. ஆனால் தமிழில் ஒரு சொற்களுக்கு பல பொருள்களும் பல சொற்களுக்கு பல செய்திகளும் உள்ள செம்மையான மொழி என்பதால் இந்த மொழியினுடைய திறமையை அவர்கள் தன்னுடைய ஏமாற்றுதலுக்கு பயன்படுத்திக் கொள்வார்கள் என்பதே உண்மை என்று நான் கூற விரும்புகிறேன்.
உண்மையா இன்றைக்கு இந்த அமர்வில் கட்டுரை 4 கட்டுரைகளும் சரியான நல்ல கட்டுரை.
Thank you.
அனைவரும் சரியான நேரத்திற்கு இது பண்ணி அவங்களுடைய கட்டுரையை சமர்ப்பித்து ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து கட்டுரையாளர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்து அமர்கிறேன். வணக்கம்.
இருக்கிறோம். இது பிற நாடுகளில் Tamil படைப்பிலக்கியம் என்ற தலைப்பு கொண்ட அரங்கமாகும். இந்த அரங்கத்திலே மலேசிய நாட்டை சேர்ந்த டாக்டர் கிருஷ்ணன் மணியும் இன்னும் ஒரு ஆங்கில கட்டுரை ஒன்று இங்கு வருகிறது. அகிலமணி ஸ்ரீ வித்யா, தே வெற்றி செல்வன், அப்புறம் நானும் ஒரு கட்டுரை மலேசியா கவிதைகளை பற்றி படிப்பேன். இந்த அரங்கத்திலே பேசுகிறவர்கள் 15 மணித்துளிகள் நிமிடங்கள் பேச வேண்டும். அப்புறம் 5 மணித்துளிகள் கலந்துரையாடல். ஆக ஒரு அரங்கத்திற்கு உலகளவிலே நிர்ணயிக்கப்பட்ட நேரம் 20 மணித்துளிகள் தான். இதை பேசுகிறவர்கள் கடைபிடிக்க வேண்டும். கேள்வி கேட்கிறவர்கள் கேள்வி மட்டுமே கேட்க வேண்டும், அதுக்கு விடை இவர்கள் தருவார்கள். வினா முறையை தான் கேட்க வேண்டும். ஒரு விளக்கம் சொல்வதோ திரும்ப ஒரு சொற்பொழிவு ஆற்றுவதோ இந்த அரங்கத்துக்கு பொருந்தாது என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அரங்கிலே முதலிலே இங்கு கட்டுரை படைப்பவர் எங்கள் நாட்டு பல்கலைக்கழகத்திலே Tamil பேராசிரியராக பணிபுரிகின்ற முனைவர் கிருஷ்ணன் மணியம். மலேசியாவில் எங்கு என்ன நடந்தாலும் நூல் வெளியீட்டு விழாக்களிலே இவர் குரலை கேட்கலாம். குறிப்பாக சிறுகதையிலே மிக ஆழ்ந்த பயிற்சியுடையவர். டாக்டர் பொற்கோ அவரிடம் முனைவர் பட்டம் பெற்றவர். சென்னை பல்கலைக்கழகத்தில் இங்கே தங்கி அரசாங்கத்தின் மானியத்தோடு வந்து தங்கி படித்தவர். அதில் எங்களுக்கு ஒரு பெருமை. ஆகவே அங்கு சிறந்த ஆய்வாளர்கள் என்று பார்க்கும்போது அதில் கிருஷ்ணமணியின் பெயர் இடம்பெறும் என்று சொல்லிக்கொண்டு அவர் பல்கலைக்கழகத்தில் ஆற்றுகின்ற பணிக்கு உலக அளவிலே அவருக்கு ஒரு வாழ்த்து கூறி அவரை இப்பொழுது கட்டுரை படைக்க அழைக்கின்றேன். திரு கிருஷ்ணன் மணியம் அவர்கள் மலேசிய Tamil சிறுகதைகள் காட்டும் பெண் பிம்பங்கள் என்ற ஒரு தலைப்பு. இந்த பெண்ணியம் பற்றி நிறைய கட்டுரைகள் வந்திருக்கின்றன. இவர் பார்வையிலே மலேசிய நாட்டு Tamil பெண்களுடைய அந்த அவருடைய தன்மைகளை இவர் இங்கு படம் பிடிப்பார் என்று நம்பலாம். இப்பொழுது டாக்டர் கிருஷ்ணமணி அவர்களை அன்போடு அழை.
உங்களுக்கு நன்றி. என்னை பற்றி நல்ல சில கருத்துக்களை சொன்னார். நான் உங்களுக்கு ஸ்லைட் செஞ்சு வச்சேன். இப்போ ஏதோ ஒரு சின்ன கோளாறு, பரவாயில்ல. மலேசிய Tamil சிறுகதைகள் காட்டும் பெண் பிம்பங்கள் என்று பார்க்கும் பொழுது மலேசிய Tamil சிறுகதை ஏறக்குறைய 80 ஆண்டு கால வரலாற்றை பெற்றிருந்திருக்கிறது. தொடக்க காலங்களில் தமிழக வாழ்க்கையும் இந்திய சுதந்திரத்தை முன்வைத்தும் கதைகள் எழுதப்பட்டன. ஆனால் காலப்போக்கில் மலேசிய வாழ்க்கையையும் இந்த வாழ்க்கையின் வர்ணங்களும் எழுத்தாளர்களின் கதை கருக்களாக உருவெடுத்தன. அவ்வகையில் சமகால பிரச்சனைகளை கதைகள் கொண்டு வந்து விவாதிப்பதில் எழுத்தாளர்கள் மிகுந்த கவனம் எடுத்துக்கொண்டனர். தமிழர்களை இங்கு சஞ்சி கூலிகளாக கொண்டு வந்த வாழ்க்கை, ஜப்பானியரின் காலத்தில் அரங்கேறிய கொடுங்கோல் வாழ்க்கை, நாடு சுதந்திரத்தை நோக்கி போன சூழலில் எந்த நாட்டை தேர்ந்தெடுப்பது என்ற தவிப்பில் வாடிய சூழல், ஐரோப்பிய முதலாளிகள் தோட்டங்களை விற்றுவிட்டு தமிழர்களை வீதியில் அனாதையாக தவிக்கவிட்டு சென்ற வாழ்க்கை, நாட்டின் குடியுரிமை பெறாமல் வாழ்ந்த நிலையில் சிவப்பு அடையாள கார்டை கொண்டு வந்த சோதனை, சம்சு என்ற மலிவு விலை மதுவினால் வந்த சாவுகள், மேம்பாட்டு திட்டங்களினால் திடீரென்று தோட்டங்கள் எடுக்கப்பட்டு புறநகர்களுக்கு தள்ளப்பட்ட வாழ்க்கை என்று பன்முக பார்வையாக மலேசிய தமிழர்களின் வாழ்க்கையினை தொடர்ந்து நாம் கூறலாம். இதை சிறுகதைகளிலே படைப்பாளர்கள் கொண்டு வந்துள்ளனர். இன்றைய சூழலில் பேசப்பட்டு வரும் பெண்ணிய நோக்கில் நாம் பார்ப்போம் என்று சொன்னால் பல்வேறு பிம்பங்கள் படைப்பாளர்கள் படைத்திருப்பது தெரிய வருகின்றது. பொதுவாக Tamil பண்பாட்டு சூழலுக்கு ஏற்ப பெண் பாத்திரங்கள் தமிழரின் அடையாளங்களை சுமந்து நிற்கிற ஒரு காவலாளியாகத்தான் படைக்கப்பட்டிருக்கின்றாள். குடும்பத்திற்காக தியாகம் செய்பவள், பெற்ற பிள்ளைகளுக்காக தன் உயிரையும் கொடுக்க தயங்காதவள், கணவனை எதிர்த்து பேச துணியாதவள், பொது வாழ்க்கைக்கு வர தயாராகாதவள் என்று புராண இதிகாசங்களில் காட்டப்பட்ட பெண்களின் பிம்பங்களாகவே பெரும்பாலும் படைக்கப்பட்டுள்ளனர். நோத்ரப் ஃப்ராய் இலக்கியத்தில் பிம்பங்கள் தொன்மங்களிலிருந்து பெறப்படுகின்றன என்று குறிப்பிடுகின்றார். ஆனால் கல்வி பரவலாக வழங்கப்படும் மலேசிய சூழலும் பல இன பெண்களின் வாழ்க்கையை பற்றிய பார்வைகளின் ஊடுருவலும் மலேசிய Tamil பெண்களின் வாழ்க்கை சூழலை மாற்றி அமைத்துள்ளது. ஆனாலும் படைப்பாளர்கள் தங்களுடைய புதிய பெண் பிம்பங்களை உருவாக்கும் பொழுது காலங்காலமாக பேசப்பட்டு வரும் பெண் பிம்பங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் புதிய வார்ப்புகள் பழமையுடன் தோற்றுப்போவது